விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் பரமசிவன் பாத்திமா. படத்துக்கு பேர் என்னமோ ரொம்ப அழகாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, கதை அதே மாதிரியா இருக்குன்னா நான் நினைக்கக்கூடாது. ஆமாம், சொல்லிவிட்டேன் முன்னையே. அதிபர் சீமானின் ஆருயிர் தோழர் சீடர் இசக்கி கார்வண்ணன் எழுதி இயக்கி தயாரித்து இன்ஸ்பெக்டர் வேடத்தில் நடித்திருக்கும் படம்தான் பரமசிவன் பாத்திமா. கதை நாயகனாக விமல், கதாநாயகியாக சாயாதேவி மற்றும் MS Bhaskar, Kadhal Sukumar, Aruldas, Sriranjani, Aadhira, Manojkumar, M Sukumar, Seshvitha, Arubala, Veerasamar, VR Vimalraj, Mahendran, Kalavani Kalai மற்றும் இயக்குனர் தயாரிப்பாளர் இசக்கி கார்வண்ணன், ஒளிப்பதிவாளர் எம் சுகுமார் முதல் முறையாக படத்தில் வித்தியாசமான ஒரு வேடத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்திருக்கின்றார். அதை பாராட்டிதான் ஆக வேண்டும். திண்டுக்கலை சேர்ந்த ஒரு மலைப்பகுதியில் 3 மத பிரிவுகளை கொண்ட சுப்பிரமணியபுரம், சூசைபுரம், சுல்தான்பேட்டை என்று 3 பகுதிகள். சுப்பிரமணியபுரத்தில் யார் திருமணம் செய்து கொண்டாலும் அதில் ஆணை மணமகனை மறுநாள் காலை திருமணம் என்றால் ரிசப்ஷன் நடக்கின்ற அன்றே அவர்களை அந்த மணமகனை இழுத்து கொண்டு போய் காட்டில் வைத்து கொன்று விடுகிறார்கள் விமலும் சாயாதேவியும். இதே போல ஒவ்வொருவராக இவர்கள் 3-4 பேரை கொன்று கொண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு திருமணத்திலும் ஆணை மட்டும் கொலை செய்கிறார்கள். ஏன் ஆண்களை மட்டும் இவர்கள் கொலை செய்கிறார்கள்? தொடர்ச்சியாக ஏன் திருமணம் செய்கிறவர்களை ரிசப்ஷன் அன்றே கொன்று விடுகிறார்களே ஏன் என்பதுதான் பிறகு கிளைமாக்ஸில் முடிச்சியாக அவிழ்க்கப்படுகிறது. MS Bhaskar வழக்கமான தன்னுடைய நடிப்பை, கலகலப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஒரு பாதிரியாராக வந்து நடித்திருக்கின்றார். இன்ஸ்பெக்டர் வேடத்தில் இசக்கி கார்வண்ணன் நடித்திருக்கின்றார். என்ன, அவருக்காக ஒரு ஒதுக்கப்பட்ட இடம், ஒரு காட்டில் ஒரு டேரா போட்டு ஒதுக்கி இருக்கிறார்கள். அது அங்குதான் அவர் உட்கார்ந்து கொண்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுகிறார். இன்வெஸ்டிகேஷன் பண்றேன் என்று சொல்லுகிறாரே தவிர அது எப்படி என்ன என்று அந்த போலீஸுக்கான அந்த தந்திரங்கள் எல்லாம் அங்கு மிஸ் ஆகி விடுகின்றன. அதே சமயத்தில் காதல் சுகுமார் வளவளவா என்று பேசி வழக்கம் போல கிச்சு கிச்சு மூட்ட பார்க்கின்றார். அவரை சிரிக்க வைக்க பார்க்கின்றார். அதே சமயத்தில் ஊரில் நடக்கின்ற பல கலோபரங்களுக்கும் இந்த ஜாதி மத மாற்றங்களுக்கும் காரணம் கிறிஸ்தவர்கள் பணம் கொடுத்து மற்றவர்களை மதம் மாற்றினார்கள் என்கின்ற ஒரு கோரிக்கையோடு இந்த கதையை நகர்த்தியிருக்கின்றார்.
அவர் சீமானின் சீடர் அல்லவா? சீமான் ஒரு முறை சொன்னார் அல்லவா, எல்லோரும் இங்கிருக்கும் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் தாய் மதத்துக்கு திரும்ப வேண்டும் என்று சீமான் சொன்னதை அவர் கதையாக்கி இருக்கின்றார். அதுதான் இந்த கதை. சீமானே இன்னும் தாய் மதத்துக்கு திரும்பவில்லையே. என்ன, சீமான் இன்னமும் ஒரு கிறிஸ்துவராக தான் இருக்கின்றார். அவருடைய பாஸ்போர்ட், ஆதாரிலும் எல்லாவற்றிலும் சீமான் அவருடைய கிறிஸ்துவ பெயரில் தான் இருக்கின்றார். முதலில் அதை மாற்றுங்கள். அப்புறம் இதை இரண்டு மதங்களுக்குள் நடக்கின்ற மோதல்களை சொல்ல போய் வேறு ஏதோ சொல்லி கடைசியில் தாய் மதத்துக்கு திரும்புங்கள் என்று எங்கோ RSSஐ திருப்திப்படுத்தும் வகையில் இந்த படத்தை முடித்திருக்கின்றார் இயக்குனர் என்றுதான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக மோடிஜி இந்த படத்தை பார்த்தால் பாராட்டுவார். அவரும் அவாள்களும் சங்கிகள் நிச்சயமாக இந்த படத்தை பாராட்டுவார்கள். அந்த அளவுக்கு விருதும் கொடுப்பார்கள். ஆனால் கதை அவர்களை பற்றி தானே. எனவே பரமசிவன் பாத்திமா ஒரு ஏதோ சொல்ல வந்து எதிலோ முடிந்த ஒரு கதை என்றுதான் சொல்ல வேண்டும். கதை என்று சொல்லக்கூடாது, சில காட்சிகள் அவ்வளவுதான். விமல், சாயாதேவி சிறப்பாக நடித்திருக்கின்றார்கள். அதே சமயத்தில் அந்த நடனத்திற்கு வருகின்ற அந்த பெண்மணி முதல் பாட்டிலேயே அவர் அந்த இடுப்பை காட்டி எல்லோரையும் மயக்கி விடுகிறார். அவருடைய ஆட்டம் செமையாக இருக்கின்றது. பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.